Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகள் முழுவதும் திடீரென கனமழை பெய்தது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளான ஆலத்தம்பாடி மணலில், கச்சனம், பொன்னிறை, ஆதனூர், ஆண்டங்கரை, கொக்கலாடி, அம்மனூர், ஆலிவலம், பூசலாமுடி, பிஞ்சையூர், கீரகல்லூர், விளக்குடி, ராயநல்லூர், மேட்டுப்பாளையம், திருத்துறைப்பூண்டி, பாமணி, அத்திமடை, கட்டிமேடு மற்றும் கொற்கை, முத்துப்பேட்டை, இடும்பாவனம், மேலவாடியகாடு, கீழவாடியகாடு, எடையூர், சங்கந்தி, பாண்டிச்சத்திரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகள் முழுவதும் நேற்று இரவு தொடங்கிய தொடர் கனமழை இடைவிடாமல் காலை முதல் பெய்து வரும் நிலையில் வானிலை ஆய்வு மையம் சார்பில் திருவாரூர் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் வாழ்வாதாரங்களை இழந்தும் வெளியே செல்ல முடியாமலும் தவித்து வருகின்றனர். இடைவிடாமல் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கும் மாவட்டத்தில் விடுமுறை அளிக்காததால் பள்ளி மாணவர்கள் மழையில் நனைந்தபடியே பள்ளிகளுக்கு செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுவதாக எதிர்பார்த்து வரும் நிலையிலும் மழையின் தாக்கம் குறையாமல் பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது.